Yalaraku Vanakkam and uh, wish you happy new year everyone and also advance happy pongal um, first of all i would like to thank you everyone to be here and you know you're celebrating hanuman with us that would be very grateful and we are uh, really thankful for that and uh, i would like to mention about uh, director prashant verma and uh, producer niranjan reddy they are missing this event uh, like uh, Anything because of the final uh, VFX, uh, uh, final touch ups to the movie, they have to be there uh, and finish it properly as per the audience expectations. And uh, now I would like to thank you, uh, Shakti sir, to be here and encourage, her, uh, encourage us in the Tamil industry and distributing a movie also. And I'm really grateful for our team who are here and supporting us in, throughout the movie. It's not a single day, single year journey. We have been working in this movie for three years almost. So we are so much grateful for them to be part of this event and uh, you know to support us throughout the journey. And uh, they were there every time whenever we needed and uh, they supported us so much. And uh, the cast, uh, the um, movie also came out really good. And we would like to. Um, Invite every audience, like everyone, to uh, see the movie in the theaters. Uh, it's on Jan 12th. Please watch it and uh, let us know how it is. Whatever the possible way you can uh, let us know your love and affection towards the cinema, towards the uh, towards Hanuman, please do share and uh, encourage us. Thank you so much. Hanuman, welcome. New Year's first press meet. Happy முதல் படம் ஹனுமன் இந்த படத்தோட டெடிக்கேஷன் எங்கேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னா சைத்தன்யம் மேம் கிளம்பும்போது அவங்களோட ஸ்லிப்பரை விட்டுட்டு கிளம்புனாங்க ஒருவேளை அவங்க இந்த மூவியோட கனெக்ட் ஆகி கனெக்ட் ஆகி பண்ணுறாங்க அப்படின்ட்டு நான் மேலே வந்த பிறகு தான் பார்த்தேன் டோட்டல் க்ரூ யாருமே வந்து செப்பல் யூஸ் பண்ணல எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு சேம் டைமில் யுவராஜ் பிரதர் வந்து கூப்பிட்டு சொன்னார் ஸோ இது வந்து ஒரு தவம் மாதிரி இருந்து பண்ணுறாங்கங்கிறது வந்து நான் ஒரு ஒன் இயராக அந்த படத்தை ஃபாலோ இருக்கேன் அஸ்வின் மூவி ரிலீஸ் பண்ணுறப்ப பிரவீன் டேனியல் சார் வந்து இந்த படம் பற்றி பேசிகிட்டே இருப்போம் அவர் பேசும்போதே அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் எனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு டைம் பேசும்பொழுதும் வரலட்சுமி அவங்களோட இன்ட்ரோல் பிளாக்கை பற்றி அவ்வளோ சொல்லுவாங்க நிறையா ரிவீல் பண்ணக்கூடாது அதேமாக நம்ம ஹீரோ சொல்லுவார்னு நினைக்கிறேன் அவ்வளோ அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டான விஷயம் மோர் தென் ஒன் இயராக நான் வந்து ஹனுமன் படம் வந்து நான் ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சேன் ஏன்னா ஒரு பிஎஃப்எக்ஸாக இந்த படத்துக்கு இந்த டீம் போடுற டெடிக்கேஷன் டு த கோர் டு த கோர் கொஞ்ச நஞ்சம் இல்லை கிட்டத்தட்ட ஒன்று தான் பேசிகிட்டு இருந்தார் சொல்லும்போது ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி நாங்கள் ஷூட் முடிச்சுட்டு இதோட போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கும் சிஜிக்குமான அவ்வளோ டைம் எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி வினய் சார் சொல்லிகிட்டு இருந்தார் ரொம்ப ரொம்ப ஒரு சில படங்கள் தான் அப்படி அமையும் ஏன்னா இந்த படம் வந்து நான் ரிலீஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் அது வந்து எனக்கு கிடச்சிச்சு அவங்க டிப்ஸ் ஆடியோ சரண்யா தான் அவங்க வந்து பேசியிருந்தாங்க பேசி அது மூலியமாக நிரஞ்சன் சார்ட்டை பேசியிருந்தோம் ஒரு ஒரு நல்ல படத்தோடு ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்குது இந்த படம் தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு முக்கியமான படமாக மாறுங்கிற நம்பிக்கையோடு இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன் உங்களோட எல்லாரோட சப்போர்ட் வேணும் யங்ஸ்டர்ஸ் யங் ஹீரோ ஒரு செம எனர்ஜெட்டிக் ஒரு பவர் பேக் ஆக்ஷன் ஒரு நம்ம நம்ம பொங்கலுக்கு என்ன வேணுமோ அது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் உங்களோட சப்போர்ட் வேணும் ப்ளீஸ் தேங்க் யூ எலருக்கு வணக்கம் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எலருக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ட் அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ் பதினெட்டு வருஷத்தில் ஐ ஹாவ் நெவர் எக்ஸ்பீரியன்ஸ்டு மூவி லெதஸ் இது என் ரெண்டாஃப் த தெலுகு படம் ஆக்சுவலி நான் என் ஃபஸ்ட் தெலுங்கு படம் வானாக இருந்துச்சு அண்ட் ஃபைனலாக இந்த பட் படத்துக்குள்ளே நான் பூந்துட்டேன் அண்ட் ஆஸ் நான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த படத்தோட எனர்ஜி ஸ்ட்ரென்த்து ஹனுமான் அவரோட ஆசிர்வாதம் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள் அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் என்ன இருந்தால் இந்த படம் ஒரு சின்ன லெவலில் இருந்து இன்னைக்கு இவ்வளோ மிகப்பெரிய ஆகி ஒரு பேன் இண்டியா லெவன் லாங்குவேஜஸில் ரிலீஸ் ஆக போகுது அண்ட் இட் இஸ் லாங் வெயிட்டட் இப்போது நீங்கள் எப்படி பார்த்தீங்க நானும் முதல் தடவை இந்த ட்ரெய்லர் நான் பிக் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன் அண்ட் மிரண்டி போனேன் நான் இட் இஸ் வெரி வெரி சேலஞ்சிங் எது சொன்னால் இது ஆக்டர்ஸ் இல்லை டிரெக்டர் மட்டுமே இல்லை நீங்கள் காஸ்ட்யூம்ஸ் பார்த்துருக்கீங்க செட் பார்த்துருக்கீங்க எத்தனை ஆளுங்களோட ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் இருக்குது இந்த படத்தோட மெயின் ஹீரோ தேஜா சர்ஜா ஹீரோயின் அமிர்தாயர் அவர்கள் அண்ட் வரலட்சுமி அவர்கள் ஹூ ஹவ் பின் ரியலி டியர் ஃப்ரெண்ட் ஆஃப் மைன் அண்ட் அண்ட் அ கிரேட் கொலீக் ஆஃப் மைன் வி ரியலி ஹேட் அ கிரேட் டைம் இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் நிரண் ரெட்டி அவர் அப்புறம் ஹியவர் ஹிஸ் ஒய்ஃப் சைத்தன்யா ரெட்டி அவர் ஹூ பிலீவ்ட் இன் அஸ் அண்ட் சப்போர்டட் அஸ் வென் திஸ் ப்ராஜெக்ட் வாஸ் ஒன்லி அ ட்ரீம் அண்ட் இந்த லெவலுக்கு அவர் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கொடுக்குறேன் அண்ட் ஐ ஐ விஷ்யூ த பெஸ்ட் அண்ட் அல் ஆட் ஆஃப் சக்ஸஸ் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ரொம்ப நம்பிக்கை வச்சு நீங்கள் இந்த படத்தில் ஏற்றுருக்கீங்க போன தடவை நான் ஹஸ்வண்ட்ஸில் உங்களுக்கு பார்த்தேன் அந்த படம் உங்களோட லக் நமக்கு தேவை இருக்குது ஆல்ரெடி ஹனுமான் அவரோட லக் இருக்குது நம் நம் கொடுவே இருக்குது அண்ட் அதுக்கப்புறம் உங்களோட லக்கும் இருக்குது நம் கொடுவே ஸோ திஸ் இயர் இஸ் கான் பி அ கிரேட் என்டர்டெயினர் ஃபர் யூ ப்ளீஸ் என்ஜாய் திஸ் மூவி அண்ட் உங்கள் ஃபீட்பேக் நமக்கு கொடுங்க தேங்க் யூ அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தான் அது அது ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் நீங்க ஆல்ரெடி ட்ரெயிலரில் பாத்திருக்கீங்க சூப்பரான காஸ்டியூம்ஸ் காஸ்ட்யூம்ஸ் கொடுத்துட்டாங்க அண்ட் சம்டைம்ஸ் அந்த மாதிரி காஸ்ட்யூம்ஸ் போடும்போது நான் யோசிப்பேன் ஐ ஐஎம்இன் இந்த ரைட் லைன் ஆஃப் ஒர்க் ஸோ இது முதல் தடவை நான் அவர் இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்க வேறு இந்த காஸ்டியூமர் லங்கா சொல்லிட்டு அவர் இது காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருக்காங்க அது கூடவே ஆட் டிரெக்டிங் டீமோ நாகிகாரோ அவர் ரெண்டுமே சேர்ந்து இந்த காஸ்டியூம் எல்லாம் டிசைன் பண்ணியிருக்காங்க ரெண்டு மூணு காஸ்ட்யூம்ஸ் இருந்துச்சு அண்ட் தி வெரி ஹெவி பட் இட் வாஸ் ஃபன் டூஇங் திஸ் மூவி அண்ட் ஐ ஹோப் யூ அல் என்ஜாய் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் வந்து எல்லா மீடியா அண்ட் ப்ரெஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு அண்ட் ஹாப்பி நியூ இயர் டு எவ்ரி ஒன் புத்தாண்டு நாள் வாழ்த்துக்கள் ஃபஸ்ட் இந்த படம் ஹனுமான் நம்ம இந்த படம் பண்ணும்போது ஆக்சுவலாக ஒரு தெலுங்கு படமாக தான் ஆரம்பித்தோம் ஐ திங்க் ஒரு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் அது அப்படியே பேன் இன் இண்டியா மூவியாக நெக்ஸ்ட்டு லெவலுக்கு வந்தது இப்போ பேன் வேர்ல்டுக்கு நெக்ஸ்ட் போகுது ஸோ இது எப்படின்னா இப்போ நம்ம ஹனுமார் கடவுள் எப்படி சின்னதுலேருந்து பெரியோரும் ஆகாரோ அதே மாதிரி இந்த ஜேர்னியும் நம்மளுக்கு சின்ன படமாக ஸ்டார்ட் ஆகி இப்போ ஒரு பெரிய படமாக வந்து உங்கள் முன்னாடி வந் வரப்போகுது அண்ட் அதுக்கு கண்டிப்பாக தேங்க்ஸ் டு தி ப்ரொடியூசர்ஸ் பிகாஸ் அவங்க ஒரு ஒரு தெலுங்கு படமாக ஆரம்பிச்சுட்டு இப்போ இவ்வளோ தூரத்துக்கு தேர் ஆல் ஓகே இப்போ வந்து பண்ணுறாங்க அண்ட் செகண்ட்லி இப்போ நான் ஆஸ் லைக் இப்போ தமிழ் படமாக உங்கள் முன்னாடி வரும்போது நான் இது தமிழ்லேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதுக்கு ரொம்ப நன்றி சக்திவேல் சார் இந்த படம் நீங்கள் முன்னாடி எடுத்து பண்ணதுக்கு அண்ட் எஸ் உங்கள் எல்லாருக்குமே கண்டென்ட் நல்லா இருந்தால் உங்கள் எல்லாருக்குமே படம் ரொம்ப பிடிக்கும் அது எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் பரவாயில்ல ஸோ இந்த படம் அட்லீஸ்ட் இந்தியன் சினிமாவுக்கு அது தெலுங்கு படமாக இருக்கட்டும் தமிழ் படம் இந்தியன் சினிமாவுக்கு இது ஒரு பெருமையான ஒரு படமாக வெளில வரும் ஸோ கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்க ஏன்னா நீங்கள் ட்ரீஸை பார்த்துருக்கீங்க ட்ரெய்லர் பார்த்துருக்கீங்க ஸோ உங்களுக்கு அது எவ்வளோ ரெஸ்பான்ஸ் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அது நல்லா இருக்குது நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க ஸோ இதுவாக இருக்கும் ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஒரு இந்த படம் பார்க்கும்போது ஒரு யூனிவர்ஸ்க்குள்ளே நம்ம உள்ளே போகிற மாதிரி இருக்கும் ஸோ இந்த த்ரீ அண்ட் ஹாஃப் அது டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் மூவி அவங்களுக்கு வர்த்தாக இருக்கும் அண்ட் ஐ திங்க் நிறைய படம் ஓடிடியில் வருது அதில் பட் இந்த மாதிரி படம் வந்து நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும் நம்ம தியேட்டர்ல போய் பார்க்க முடியும் ஏன்னா ஐ திங்க் டியூரிங் டைம் லாக்டவுன் டைமில் நம்மளுக்கு எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு எல்லாமே நம்ம வந்து ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸே பண்ண முடியாமல் போயிடுச்சு ஸோ ஐ திங்க் இந்த மாதிரி படம் நீங்கள் தியேட்டரில் வந்து பார்க்கும் போது கண்டிப்பா கண்டிப்பாக இட்ஸ் கோயிங் டு உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் அண்ட் அது வந்து நம்மளோட ஹனுமாரோட பவர் ஆக்சுவலி நிறைய பேர் நினைக்கிறாங்க இது வந்து ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு மூவி அப்படின்னு பட் இட்ஸ் இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு பையனுக்கு ஒரு ஹனுமாரோட பவர் கடிக்கிற ஒரு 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 கண்டென்ட் தான் இது ஸோ இட்ஸ் நத்திங் கன்சேர்ன்டு டு ஹனுமார் ஸ்பிரிச்சுவல்லாக இருக்காது ஸோ இட்ஸ் எ ஃபேண்டஸி மூவி அண்ட் உங்கள் எல்லாேருக்கும் பிடிக்கும் நான் எங்கள் எல்லாேருக்கும் நம்புகிறோம் ஸோ என்கரேஜ் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது ஸோ உங்கள் ஃபேமிலியோட எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்ஸோட சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க கூட இந்த படம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க ஸோ ப்ளீஸ் எல்லோரும் தியேட்டரில் வந்து ஜான் டுவெல்த்துக்கு வந்து பாருங்கள் தேங்க்யூ ஸோ மச் அனைவருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் ஐ திங்க் அமிர்தா வந்து எங்கள் அஞ்சு பேருக்கும் சேர்த்து பேசிட்டாங்க பேசுறதுக்கு என்ன கண்டு விட்டு வைக்கல பட் வினய் சோ ஹை மினே ஃபர்ஸ்ட் இது படத்தை பற்றி சொன்னால் வந்து இனிஷியலாக நான் அந்த படம் ஒத்துக்கும் போது ஒரு சின்ன ஒரு அமிர்த சொன்ன மாதிரி ஒரு தெலுங்கு படமாக தான் ஒத்துக்கிட்டோம் பட் அது போக போக வந்து அது அதோட வளர்ப்பு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா வந்து உண்மையிலேயே சொல்லப்போனால் ஒரு கதை கேட்கும் போது ஓகே எல்லா டைரக்டரும் வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு கதை சொல்லுவாங்க நம்மளும் அது வந்து ஒரு ஒரு அளவுக்கு நம்பவும் சரி இப்படி வரோம்னு சொல்லி யோசித்து பார்த்தோம் ஆனால் உண்மையிலே டீசரும் ட்ரெயினரும் பார்த்ததுக்கப்புறம் என்னோடய ஐ டோன்ட் ஐ திங்க் இந்த காலகட்டத்தில் வந்து எல்லோரும் வந்து வினையும் இனிமே இந்த படத்தில் வைக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு பெருமை நினச்சாங்க பட் உண்மையிலேயே வந்து நாங்கள் வந்து இந்த படத்தில் இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு பிகாஸ் இந்த மாதிரி இந்த அளவுக்கு இந்த படம் வரும் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல யோசித்து பார்க்கல அண்ட் சக்தி சார் தேங்க்யூ சமீப காலத்தில் வந்து நீங்கள் ரொம்ப நல்ல கண்டென்ட்டாக எடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அது இன்னும் நீங்கள் பெருசு பெருசாக வரும் நாங்கள் வேண்டிக்கிறோம் உண்மையிலே வந்து தேங்க்யூ ஸோ மச் பிகாஸ் இந்த மாதிரி ஒரு சின்ன படத்தை தூக்கி இந்த அளவுக்கு நீங்கள் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க அண்ட் ப்ளஸ் சைத்தன்ய மேம் அண்ட் வந்து எங்கேயுமே வந்து ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாமல் பிரசாந்த் கேட்டதெல்லாமே வந்து நீங்கள் கொடுத்து அவ்வளோ அழகாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு பாகுபலியோ இல்லை ட்ரிபிள் ஆரோ அந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு ஒரு கம்பேரிசன் வரலாம் ஆனால் உண்மையிலேயே இதோட பட்ஜெட் வந்து அதோட பத்து பர்சன்ட் தான் இருக்கும் அண்ட் அந்த பத்து பர்சன்ட் வந்து இந்த பிரம்மாண்டத்துக்கு வந்து ஒரு ட்ரெய்லர் பண்ணியிருக்காங்க ஒரு படம் பண்ணியிருக்காங்க உண்மையிலேயே நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க நாங்கள் இந்த படத்தில் நடிச்சதுக்காக கிடையாது நாங்கள்லாம் ஒரு சின்ன எலிமெண்ட் தான் பட் இந்த படமாக பார்க்கும் போது உண்மையில் அவங்க சொன்ன மாதிரி இந்தியன் சினிமாவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பெருமையாக இருக்கும் அண்ட் அண்ட் வி ஆர் வெரி ப்ரவுட் டு பி அ பார்டு த ஃபிலிம் நிறைய பேர் வந்து ஐம் இஸ் கோன் டு அட் அட்ரெஸ் ஆல் த ஃபியூ கொஸ்டின்ஸ் எடுப்பேன் ஆஸ்ட் ஜென்ரலாக வந்து இது படம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் படமா இல்லாட்டி ஹனுமான பற்றியான படமாக கிடையாது இது வந்து ஒரு சூப்பர் ஹீரோ படம் அண்ட் ஒரு இங்கிலீஷ் அனிமேஷன்லாம் வரும்போது ஒரு ஜங்கல் புக்குன்னு ஒரு படம் வந்துச்சு அதில் வந்து வந்து மோகிலோ ஒரு கேரக்டர் வந்துச்சு அது எல்லாமே ரொம்ப பிடிச்சி பிகாஸ் அது இந்தியன் சென்டிமெண்ட் இருந்துச்சு அதே மாதிரி சூப்பர் ஹீரோ படத்தில் உலகத்தில் வந்து ஐ திங்க் ஒரு இந்தியன் ஹீரோ ஒரு இந்தியன் சூப்பர் ஹீரோனா ஃபஸ்ட்டு வந்து ஐ திங்க் இல் பி ஹனுமான் ஒன்லி அண்ட் தேஜாவும் பிரசாந்தும் இந்த படத்துக்கு நிறைய உழைச்சிருக்காங்க பிரசாந்த் இஸ் த டெரெக்டர் இஸ் நாட் இயர் பிகாஸ் பட் ஐ திங்க் அவர் அவங்க மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் ஒரு ஒரு ஃப்ரேமுக்கான ஒரு ஒரு விஷயம் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க அண்ட் நாட் கொண்டு சி தேங்க்யூ டூ ஆல் த டெஸ்ட் க்ரூப் பிகாஸ் அதை நாங்கள் உள்ளக்குள்ளே பேசிக்கிறோம் பட் இது உங்களுக்காக நீங்கள் தான் அந்த படத்தை போய் சேர்க்கணும் இது வந்து ஒரு தெலுங்கு படமாக பார்க்காதீங்க உண்மையிலே சொல்ல போனால் இதுல வந்து கண்டென்ட் தான் ஹீரோ அண்ட் தமிழோ தெலுங்கு அந்த மாதிரி கிடையாது ஆக்சுவலாக பார்க்க போனால் அந்த பையன் மட்டும் தான் தெலுங்கு மீதி எல்லாருமே வந்து தமிழ் ஆக்டர்ஸ் தான் படத்தில் இருக்கும் ஸோ ஆக்சுவலாக மோர் ஆஃப் தமிழ் படம் தான் சொல்லலாம் ஸோ ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி படத்தை நீங்களே ட்ரேயில் பார்த்துருக்கீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம மீடியா வந்து கை நான் கேட்டிருக்கேன் அதுக்காக நன்றி ஏன்னா ஒரு ட்ரெயிலர் பார்த்துட்டு உண்மையிலே நீங்கள் கை தட்டினா அதான் தேஜா கட்ட அப்பா இந்த குரூப்பை கை தட்டினாங்க அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் தான் படம் போய் சேர்ந்துருக்குன்னு ஸோ அதுக்காக ரொம்ப நன்றி ப்ளீஸ் சப்போர்ட்டர்ஸ் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் தேங்க்யூ டு எவ்ரிபடி ஃபார் பீங்க தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் எனக்கு அவ்வளோ தமிழ் தெரியாது பட் ஐ ரெஸ்பெக்ட் தமிழ் லாங்குவேஜ் அண்ட் தமிழ் ஆடியன்ஸ் அலாட் அதனால் எனக்கு தமிழில் பேசுன ஆசை ஏதாச்சே தப்பு இருந்தால் ப்ளீஸ் டோன்ட் மைண்ட் முதல்ல எல்லாருக்கும் விஷிங் யோ வெரி வெரி ஹாப்பி நியூ இயர் அண்ட் அட்வான்ஸ் பொங்கல் ஹனுமான் இஸ் அ ஹ ஹ ஹ ஹ ஹனுமேன் இஸ் அ சூப்பர் ஹீரோ ஃபிலிம் யுவர் கெட்ஸ் வில் லவ் திஸ் ஃபிலிம் அண்ட் திஸ் ஃபிலிம் கேட்டர்ஸ் ஃப்ரம் ஆடியன்ஸ் அட் ஃப்ரம் த்ரீ இயர்ஸ் டு செவென்டி இயர்ஸ் ஓல்டு திஸ் ஃபிலிம் ஹாஸ் அ லாட் ஆஃப் ஃபன் ஆக்ஷன் தர் இஸ் Sister sentiment, there's a love interest, and there's everything that you need for Pongal. In our culture, in our South Indian culture, for every Pongal, we, we have that uh, habit of watching 3 to 4 films. So I hope you all encourage Hanuman also. We've put in a lot of effort to make it look like an authentic Tamil film. This is not some, uh, for the sake of dubbing it, we didn't sake it, we, uh, we didn't dub it, I'm sorry. <laughs> we didn't dub it for the sake of doing it, but we put in a lot of effort and uh, we took all the care to make it look like an authentic film. Please do watch the teasers and trailers if you like it. Please share it with others and welcome us into the uh, Tamil industry as well. Uh, it will give us more power uh, to make bigger films and as uh, Varugaru said, there are a lot of uh, Tamil artists in the film. Uh, if you are not present over here, Kani Kanigaru is also part of the film. I would like to thank my director, Prashant Varma Garu, uh, for this opportunity and this and for this imagination that he has imagined. We've never thought that Hanuman, Hanuman would be received across the globe uh, in this manner. And I would sincerely like to thank my producer, uh, Niranjan Reddy Garu. Uh, he's missing this event today. He's back in Hyderabad. Uh, trying to sort out all the releases because we have 5 6 uh, Indian languages releasing on the same day. So, I support Namapadam Venum. Am I right? Yeah. <coughs> and Namapadam, uh, January 12th, Hanuman uh, is releasing in theaters. Please do come and watch it only in theaters because there are films. Uh, you might think that a few films can be watched on OTT or on television, but this is one film which you will have to watch on the big screen for the kind of VFX, for the kind of effort, for the kind of superhero effects that we have used. So please do come and watch in theaters, support us. Thank you. Thanks a lot.